தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டத்தில் பனிப்பொழிவாக தாங்க இருக்கு. நீங்க மழை வாய்ப்புகள் நிறைய சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நமக்கு மழை வருமா, அல்லது எந்த மாவட்டத்திற்கு முக்கியமாக நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால பனிப்பொழிவை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா இந்த பனிப்பொழிவு வந்து ஒரு தற்காலிகமானது, ஒரு டெம்பரவரின்னு சொல்றது போல இந்த மழை வர வரைக்கும் இந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்க தான் செய்யும். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் மறுபடியுமாக நமக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறது சற்று ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அப்போ இந்த கனமழை அப்படிங்கிறது எப்போ தொடங்கும் அப்படிங்கிற தேதிகள் நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்தோம். பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது தேதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே இந்த வானிலை அறிக்கையில எந்தெந்த நாட்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் இருக்கும், எந்தெந்த நாட்கள்ல பனிப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லாருமே வந்து முப்பத்தோரு நாட்களும் மழை வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டை பார்த்தாலே டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு மழை வரணும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்லாம் நீங்கள் போடுறீங்க. அப்படி முப்பத்தோரு நாளும் எல்லா மாவட்டத்துக்கும் மழை வந்துச்சுன்னா நம்ம வெள்ளத்துல தான் மிதக்கணும். அப்படிப்பட்ட மழை நமக்கு தேவையில்லை. நமக்கு போதுமான அளவுக்கு நமக்கு மழை வந்தாலே போதும். அப்போ டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிகள் வரைக்கும் எந்தெந்த நாளில் மழை வருங்கிறத ஏற்கனவே நம்ம ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். முதல்ல என்ன சொல்லியிருந்தோம், டிசம்பர் பதினொன்று, பன்னெண்டு மற்றும் பதிமூணு தேதி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி அந்த தேதியில மழையும் வந்தது. அதே போல் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அதிகமாக கிடைச்சதை பார்த்தோம். தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் இப்போ அடுத்து வரக்கூடிய தேதிகள் நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்த சுற்று மழை பொழிவு டிசம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. அதில் குறிப்பாக பதினெட்டு பத்தொன்பதுல தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தேதிகள் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம் பாருங்க. அப்போ ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழை வாய்ப்புகள் வந்து அதிகரிக்குமே தவிர நமக்கு குறையாது. இப்போ இருக்கக்கூடிய பனிப்பொழிவு எல்லாமே ஒரு தற்காலிகமானது. ஒரு குறுகிய நேரத்தில் மட்டும் இந்த பனிப்பொழிவு இருக்கும். அதாவது குறிப்பாக நள்ளிரவு முதல் அதிகாலை நேரங்கள் வரைக்கும் இந்த கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது கடலோர மாவட்டத்தில் காணப்படும். ஏன்னா சில மாவட்டத்தில் மழை வந்திருக்கு. இப்போ ஒரு குறிப்பாக ஒரு ஐந்து மாவட்டங்கள் ஆறு மாவட்டங்களில் மழை எல்லாமே ஆங்காங்கே பதிவாயிருக்கு. இருந்தாலும் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் எடுத்து பார்க்கும்போது பனிப்பொழிவாகவே அதிகம் காணப்பட்டிருக்கிறது. ஆகவே வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி தான் நகரும். நிறைய பேர் வந்து ஒரிசா போகுமா, இல்லை மியான்மர் போகுமா, அல்லது பர்மா இது போன்ற பகுதிகளுக்கு எங்கேயாவது இந்த தாழ்வு பகுதி வந்து you turn அடிக்குமா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி இது வட தமிழகத்தை நோக்கி நகரும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த திசை மாற்றமும் கிடையாது. தொடர்ச்சியாக வங்கக்கடலில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகும். முதல் கட்டமாக டெல்டா மாவட்டத்தில் நல்ல ஒரு சீர் சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிக்கும். டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்த முடிந்த பிறகு சென்னை பகுதிகள், ஏன்னா இந்த முறை நம்ம வந்து சென்னை பகுதிகள் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம். ஏன்னா கடந்த முறை நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தேதிகள்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நாகப்பட்டினத்திலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அதிக மழை பொழிவுங்கிறது கடந்த சுற்று மழை பொழிவு நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த சுற்று மழை பொழிவுல இந்த தாழ்வு பகுதி தென் மாவட்டத்தை நோக்கி நகராம வட தமிழகத்தை நோக்கி நகர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுல குறிப்பா சென்னை இந்த முறை ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா பதினெட்டு மற்றும் பத்தொன்பது தேதிகளில்.
மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா சென்னை பகுதிகளில் இப்போ கனமழை வந்தாலே ஃப்ளட்டு வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலும். ஆகவே ஃபெங்கல் புயல் பாதித்த பகுதிகள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மழை தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா எங்கேயுமே மழை பற்றாக்குறைங்கிறதே கிடையாது. தமிழ்நாட்டில் எங்கள் மாவட்டத்தில் ரொம்ப மழை பற்றாக்குறைங்க, அடுத்த வருஷம் கோடை காலத்தில் தண்ணீர் பஞ்சம் வந்துடும் போல இருக்கு எங்கள் மாவட்டத்தில் அப்படின்னு எந்த ஒரு மாவட்டமும் சொல்ல முடியாது. ஏன்னா ஃபெங்கல் புயல்லையும் அதிகமான மழை நிறைய மாவட்டத்தில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி தென் மாவட்டத்தில் எங்களுக்கு மழையே வரலன்னு சொன்ன தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஃப்ளட்டே நமக்கு வந்திருக்கு, வெள்ளப்பெருக்கே ஏற்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை கூடுதல் மழை கொடுத்திருக்கே தவிர குறைவான மழை எங்கேயுமே கொடுக்கல. எங்கேயோ இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தேனி, தென்காசி மாவட்டங்கள் எப்பயுமே நமக்கு தென்மேற்கு பருவமழையில தான் அந்த குற்றாலம் போன்ற அருவிகளில் வெள்ளப்பெருக்கெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்களில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லியிருப்போம். ஆனால் வடகிழக்கு பருவமழை பாருங்க, சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் சரிசமமான மழை பொழிவை கொடுத்துட்டு போகுது. தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழை தொடர்ந்து நீடிக்கும். கனமழை தீவிரமாகும் முன் தமிழ்நாட்டில் அநேக மாவட்டங்களில் பனிப்பொழிவு காணப்படும். ஏன்னா இந்த ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அநேக மாவட்டங்களில் பனிப்பொழிவுங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் இப்போ நமக்கு வெயில் வருகிறது, பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்போ ஒருவேளை நமக்கு மழை வராதோ அப்படின்னு சொல்லி இதை நம்பி ஏமாந்துடாதீங்க. எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும், எந்த தேதிகளில் மழை வருங்கிறத இப்போ சொல்லிடுறோம். வரக்கூடிய டிசம்பர் பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் கடலோரங்களில் கனமழை தீவிரமாகும். நல்லா கேட்டுக்கோங்க, கடலோர மாவட்டங்களில் கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தமிழ்நாடு முழுவதும் கிடையாது, கோஸ்டல் ஏரியாஸ், அதுவும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற பகுதிகளில் சொல்லியிருக்கக்கூடிய தேதிகளில் படிப்படியாக நமக்கு மழை பொழிவுங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதில் வந்து பதினெட்டு பத்தொன்பது அதிக மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. பதினேழாம் தேதி வந்து ஒரு மிதமான மழையும் கனமழையும் இருந்தாலும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது தேதிகளில் அதிக மழை பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். சென்னை மக்கள் நீங்கள் தான் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணுங்கிறத மறுபடியும் சொல்லிடுறோம். ஏன்னா வட தமிழ்நாட்டை நோக்கி தான் இந்த தாழ்வு பகுதியானது நகர வாய்ப்புள்ளது. கடலோரங்களில் கனமழை தீவிரமாகும். தமிழக கடலோரங்களில் கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய பனிப்பொழிவு அப்படிங்கிறது வந்து எல்லா நாளுமே இருக்குங்கிறது எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு நமக்கு பகல் நேரங்களில் வெயில் வரும். கண்டிப்பாக நிறைய மாவட்டத்தில் இன்னைக்கு பகல் நேரங்களில் வெயில் வந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கு இரவு நேரங்களிலும் பனிப்பொழிவு இருக்கும். சில மாவட்டங்கள் இப்போ டெல்டாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கெல்லாம் பகுதியாக மிதமான மழை வந்து மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறோம்.
ஏன்னா இந்த என் தாழ்வு பகுதி எந்த இடத்துல கரையை கிடக்குதோ அந்த இடத்துல அதிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்பும் இருக்கு. தாழ்வு பகுதி கரையை கடக்காத பகுதிகளுக்கு மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. தாழ்வு பகுதி எந்த இடத்தில் கரையை கிடக்கிறதோ அந்த பகுதிகளுக்கு ரெட் அலர்ட், அதி கனமழை என்று சொல்லக்கூடிய இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக மினிமம் ரெயின்ஃபாலே நமக்கு வந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டர் அப்படிங்கிறது இருக்கும். அப்போது நமக்கு இந்த தாழ்வு பகுதி எங்கே கரையை கிடக்குதோ அந்த இடத்துல ரெட் அலர்ட் என்பது கொடுப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. சென்னை பகுதிகளில் தொடர்ந்து ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்படுமா அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கணும். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி தற்போதைய நிலவரப்படி சென்னை பகுதிகளுக்கு நோக்கி நகரும் அப்படிங்கிறதுனால அந்த இடங்கள்ல அதிக மழையானது கண்டிப்பாக இருக்கும். மற்ற இடங்கள் இப்போ நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக நமக்கு கனமழையானது தீவிரமாக இருக்கும். இருந்தாலும் அந்த மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து இந்த வானிலையில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களை அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி தான் நம்ம உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். தென் மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக கனமழை குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு மறுபடியும் வெள்ளம் பாதிக்க வாய்ப்புகள் இல்லை. நிறைய பேர் இந்த தாழ்வு பகுதி மறுபடியும் தூத்துக்குடிக்கு வந்துருச்சுன்னா என்ன ப்ரோ பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படி நமக்கு வாய்ப்புகள் கிடையாது. தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் இந்த தாழ்வு பகுதி வருவதற்கான வாய்ப்பு குறைவு. வடக்கு மற்றும் வடமேற்கு திசை அப்படின்னாலே அது வட தமிழ்நாடு தான். ஆகவே தென் தமிழ்நாட்டிற்கு தற்போதைக்கு மழை தீவிரம் குறைந்து காணப்படும். விரைவில் அங்கே இருக்கக்கூடிய வெள்ள பகுதி, வெள்ளம் பாதிப்புகள் எல்லாமே நமக்கு சீக்கிரத்தில் தண்ணீர் எல்லாமே வடிந்துவிடும். இயல்பு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற வாய்ப்பு இருக்கு. தென்காசி, தேனி மாவட்டங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டங்கள் என எங்கெல்லாம் வெள்ளம் அதிகமாக பாதித்ததோ அந்த பகுதிகள் வேக வேகமாக இயல்பு நிலை அப்படிங்கிறது இந்த வாரத்தில் திரும்ப ஆரம்பிச்சிடும். தென் தமிழ்நாட்டில் வேக வேகமாக இயல்பு நிலைங்கிறது திரும்ப ஆரம்பிக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்களிலேயே அதிக மழை பொழிவு எதிர்பார்ப்புகள் இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்களிலும் வரக்கூடிய நாட்களில் பகுதியாக மழை வந்து பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டத்தில் பகுதியான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் வட தமிழக உள் மாவட்டத்தில் பார்ஷியல் ரெயின்ஃபால் பகுதியாக சில இடத்தில் மட்டும் மிதமான மழை பொழிவாக வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பதுல எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி வந்து கடற்கரை ஒட்டி தான் நகரப்போகுதுங்கிறதுனால உள் மாவட்டத்திற்கு பெரிதளவு பாதிப்புகள் கிடையாது. மிதமான மழை மட்டுமே அதிகபட்சமாக இருக்கக்கூடும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு மிக கனமழை வரும் வாய்ப்புகள் இருந்தால் உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி இந்த மிதமான மழை மட்டுமே உள் மாவட்டங்களில் தொடர வாய்ப்பு இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.